கழகத்திற்கு சோதனை வந்த காலத்திலெல்லாம் சற்றும் சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காது, தன்னுடைய அரசியல் நிலையிலிருந்து சற்றும் சலனத்திற்கு ஆளாகாது, எப்போதும் தனது நிலையிலிருந்து மாறாத பண்பாளராக சகோதரர் செங்கோட்டையன் திகழ்ந்த காரணத்தால் தான் இன்று அவர் அமைச்சரவையில் பொறுப்பேற்கும் அளவுக்கு உயர்ந்துள்ளார். கழகப் பணியிலும் சரி, அரசு பணியிலும் சரி, அவரது கடின உழைப்பினை பல்வேறு சந்தர்ப்பங்களில் நானே வியந்து பாராட்டியுள்ளேன்.
இன்றைக்கு சில பேர் சொல்கிறார்கள், புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் இமயத்தை போல எழுந்திருக்கிற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைநிமிர வைத்திருக்கிறீர்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கத்தை இன்றைக்கு அன்பிற்கினிய அருமை சோழர் குறிப்பிட்டதை போல எறும்புகளால் இதை தேய்த்து விட முடியாது, கடல் நீரை தோணிகளால் இறைத்து விட முடியாது, சந்திரனை திரையிட்டு மறைத்து விட முடியாது, காற்றை சுவரெழுப்பி தடுத்து விட முடியாது. புரட்சித் தலைவர்களே, நீங்கள் இருக்கும் வரை தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சர் என்பதை தமிழக வரலாற்றில் நீங்கள் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆற்றல் மிக்க முதலமைச்சராக எனக்கு தாயாக தந்தையாக எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தலைவர்களே, உங்களுக்கு நன்றி சொல்வது நான் மட்டுமல்ல, எங்கள் தலைமுறையை நன்றி சொன்னாலும் அதற்கு நன்றி ஈடாகாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த இயக்கத்தை வளர்த்திக் கொண்டிருக்கிற இயக்க தொண்டர்களுக்கு இன்றைக்கு தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிற அளவிற்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மட்டுமல்ல, திருமணத்திலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து உற்றார் உறவினர் சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக, இன்றைக்கு எங்கள் குடும்பம் மட்டுமல்ல எங்கள் தலைமுறையே உங்களுக்கு நன்றி சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இன்றைக்கு மட்டும் நீங்கள் முதலமைச்சர் அல்ல, நாளைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சர் புரட்சி தலைவர் தான் என்பதை நாட்டு மக்கள் இன்றைக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.